இலங்கையுடன் இன்னும் நெருக்கமாக பணியாற்ற எதிர்பார்ப்பு: மாலைதீவு ஜனாதிபதி. இலங்கை மாலைதீவு இராஜதந்திர உறவுகள் 60வது ஆண்டு நிறைவை எட்டியுள்ள நிலையில் இலங்கை ஜனாதிபதியின் மாலைதீவு உத்தியோகபூர்வ விஜயம் இரு நாடுகளினதும் பொருளாதார ரீதியாக ஒருங்கிணைந்த மற்றும் வளமான எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தின் ஒரு தீர்க்கமான காரணியாக இருக்கும் என்று மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு தெரிவித்துள்ளார். தும்பா மால்டீவ்ஸ் விடுதியில் நேற்றிரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இராப்போசன விருந்துபசாரத்தின் பின்னர் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாலைதீவு இலங்கை உறவுகளின் பொருளாதார முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த மாலைதீவு ஜனாதிபதி பிராந்தியத்தின் செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை கட்டியெழுப்ப இலங்கையுடன் இன்னும் நெருக்கமாக பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாக கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று முக்கியமான உறவுகள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக தெரிவித்த அவர், தற்போது கருவாடு போன்ற பாரம்பரிய வர்த்தக பரிமாற்றங்களுக்கு அப்பால் சுற்றுலா, டிஜிட்டல் தொழில்நுட்பம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் கலாச்சார பரிமாற்றங்கள் போன்ற நவீன துறைகளை உள்ளடக்கும் வகையில் விரிந்துள்ளன என்றும் தெரிவித்துள்ளதோடு, இன்று பன்முகப்படுத்தல் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் எதிர்கால தன்மையை மட்டுமல்லாமல் வேகமாக மாறிவரும் உலகின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இரு நாடுகளின் பொதுவான விருப்பத்தையும் பிரதிபலிக்கின்றது என்று ஜனாதிபதி முய்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி, சுகாதாரம் மற்றும் மனிதவள அபிவிருத்தி போன்ற முக்கிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால ஒத்துழைப்பை நினைவு கூர்ந்த மாலைதீவு ஜனாதிபதி, இந்த ஒத்துழைப்பு தற்போதைய பொருளாதார விரிவாக்கத்திற்கு ஒரு உறுதியான அடித்தளத்தை அமைக்கின்றது என்று மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.